வரும் நவம்பர் 11 அன்று 11 11 பிரபஞ்ச பேராற்றல். இந்த நாளை இன்ஃபினிதிசம் டே என்பர். இன்ஃபினிட் என்றால் எல்லையற்ற, தேசம் என்றால் தெய்வ நம்பிக்கை என்பது பொருள். இது குரு மகாத்ரியால் அறிமுகப்படுத்தப்பட்டது. இதன் நோக்கம் மக்களுக்கு தன்னம்பிக்கை மற்றும் நேர்மறை எண்ணங்களை உருவாக்கி அவர்களது வாழ்க்கையை மென்மேலும் உயர்த்தி கொண்டு செல்வதே ஆகும். ஆரோக்கியம், செல்வம், அன்பு, பேரின்பம் மற்றும் ஆன்மீக இணைப்பு அனைத்தையும் ஒரே நாளில் பெற 11 11 பேராற்றல் நாளை தவறவிட்டு விடாதீர். அன்றைய நாள் காலை 11:11 நேரத்தில் உங்கள் இடது மணிக்கட்டில் நீல நிற பேனாவில் இன்ஃபினிட்டி சிம்பல் என்று சொல்லப்படும் குறியீடை வரைந்து அதில் 11 11 எழுதி பிரபஞ்சத்திடம் உங்களுக்கு வேண்டியதை கேளுங்கள். அந்த ஒரு நிமிடம் அதையே திரும்ப திரும்ப சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். காலையில் இந்த நேரத்தை தவற விட்டவர்கள் இரவு 11:11 நேரத்தில் செய்யலாம், அல்லது காலை இரவு 2 நேரத்திலும் செய்யலாம். அன்று பிரபஞ்ச ஆற்றல் முழுமையாக நிறைந்திருக்கும் என்பதால் நேர்மறை எண்ணங்களை மட்டும் மனதில் பதிய வையுங்கள். உங்கள் கோரிக்கையை இந்த பிரபஞ்சம் உடனே நடத்தி கொடுக்கும்.